நாட்டின் ராணுவ தளவாட உற்பத்தி 2023-24 நிதியாண்டில் 1.27 லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளதாக ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பாஜக மூத்த தலைவரும் ராணுவ அமைச்சருமான ராஜ்நாத் சிங் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அனைத்து துறைகளிலும் நாடு தன்னிறைவை அடைய வேண்டும் என்பதற்காக மேக் இன் இந்தியா திட்டத்தை பிரதமர் மோடி அறிமுகம் செய்தார் என்றும், கடந்த 10 ஆண்டுகளில் ராணுவம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் சீர்திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது என்றும், தற்போது நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களையும் தளவாடங்களையும் ஆயுதப்படைகள் பயன்படுத்தி வருகின்றன. மேலும் நாட்டில் இருந்து 90 நாடுகளுக்கு ராணுவ தளவாடங்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன என்று அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இந்தியா சமீபத்திய ஆண்டுகளில் உள்நாட்டு ராணுவ உற்பத்தியை ஊக்குவிக்க பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக சீன எல்லையில் ராணுவ தயார் நிலை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. மேலும் கடந்த 2023-24 நிதியாண்டில் முதன்முறையாக ராணுவ ஏற்றுமதி 21,000 கோடி ரூபாயை தாண்டியது. இது அடுத்த 5 ஆண்டுகளில் 50,000 கோடியாக உயர்த்த ராணுவ அமைச்சகம் இலக்கு நிர்ணயித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.